natrinai padal. குறிஞ்சி குன்றின் காதல் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை இரவுக்குறி மறுத்தது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. அடி அறிந்து ஒதுங்கா ஆர் இருள் வந்து என் கடியுடை வேல் நகர் காவல் நீவியும் பேர் அன்பினையே பெருங் கல் நாட யாமே நின்னும் நின் மலையும் பாடி பல்நாள் சிறு திணை காக்கோம் சேரும் அதனால் பகல் வந்தீமோ பல்படர் அக எருவை நீடிய பெருவரை சிறுகுடி. அரியல் ஆர்ந்தவர் ஆயினும் பெரியர் பாடு இமிழ் விடர் முகை முழங்கு ஆடு மழை இருத்தது எம் கோடு உயர்குன்றே. பெரிய மலை நாடனே, நீ தானும் இரவில் வருநெறி தவறின் அந் நெறியை மெல்ல அடிவைத்து அறிந்து ஒதுங்கிச் செல்லுதற்குங் கூடாத நிரம்பிய இருட்பொழுதினில் வந்து காவலையுடைய எமது அகன்ற மாளிகையின் உள்ளின்கண்ணதாகிய காவலையுங் கடந்து வந்து கூடி பெரிய அன்பினையுடையையாயிராநின்றனை கொறுக்கச்சி முளைத்தடர்ந்த பெரிய மலைப்பக்கத்துள்ள சிறுகுடியின்கண் எமர் கள்ளை மிகுதியாகவே பருகி மயங்கினவராயினும் அவர் தாம் வெகுளியில் மிகப் பெரியவராயிரா நின்றார். அன்றியும் இயங்குகின்ற மேகம் தான் முழங்குகின்ற இடியினொலி பிளவுபட்ட மலைமுழையின் கண்ணும் எதிரொலி முழங்கும்படி எமது கொடுமுடியுயர்ந்த குன்றின் கண்ணே வந்து தங்கியிரா நின்றது. மற்றும் யாம் நின்னையும் நின்மலையையும் பாடிப் பற்பல நாளளவும் சிறிய தினைப்புனத்தைக் காக்கும் பொருட்டு நாளையே செல்லா நிற்பேம். அதனால் எம்முடைய பலவாய துன்பமெல்லாம் தீரும்படியாக நீ பகற்பொழுதிலே ஆங்கு வந்து முயங்குவாயாக. சரியான உரைக்குச் சுருக்கம் இதோ. நீ அடர்ந்த இருளில் தடைகளை மீறி வருகிறாய். உன் அன்பை மதிக்கிறோம். கொருக்கச்சி மலையில் கள் குடிக்கும் எளிய மக்கள் கோபம் கொண்டாலும் உயர்ந்த குணமுடையவர்கள். மேகம் இடியுடன் மலையில் தங்கும் இந்த சூழலில் நாங்கள் உன்னையும் மலையையும் பாடி தினை காப்போம். எனவே எங்கள் துயர் தீர பகலில் வா. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.